ஜெயங்கொண்டம்–சிதம்பரம் சாலையில் பெருக்கெடுத்து ஓடும் மழைநீர், ஏரி உபரி நீர், சாக்கடை நீரால் பொதுமக்கள் அவதி. முறையான வடிகால் வாய்க்கால் அமைக்க வாகன ஓட்டிகள், பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை. அரியலூர் மாவட்டம் திருச்சி டு சிதம்பரம் தேசிய நெடுஞ்சாலையில் தனியார் திரையரங்கத்திலிருந்து சின்னவளையம் வரை உள்ள கால்வாய்கள் வடபுறம் குறுகலாக உள்ளதாலும், தென்புறத்தில் கால்வாய்கள் இல்லாதாலும் உய்யக்கொண்டான் ஏரி உபரி நீர், மழைநீர், சாக்கடை நீர் செல்ல வழியின்றி சாலையில் செல்வதால் வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் அவதி அடைந்து வருகின்றனர். ஏரி உபரி நீர், மழைநீர், சாக்கடை நீர் வகையில் தனியார் திரையரங்கிலிருந்து சின்னவளையம் வர உள்ள வடபுறம் உள்ள வடிகால் கால்வாயை அகலப்படுத்தியும், வடபுறம் உள்ளது போல் தென்புறமும் முறையான அகலமான வகையில் கால்வாய் ஏற்படுத்தி ஏரி உபரி நீர், சாக்கடை மற்றும் மழைநீர் செல்லும் வகையில் போர்க்கால அடிப்படையில் சீரமைக்க உடனடி நடவடிக்கை வேண்டும் என வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர். அரியலூர் மாவட்ட தலைமை செய்தியாளர் SB. ராஜா, செய்தி வாசிப்பாளர்.